நல்லா கவனிக்க, இந்த மாதிரி டைப்ல பகா அப்படின்னு சொல்லிட்டாவே வேற எந்த கீவேர்டும் பெருசா பார்க்காதீங்க. பகா எண்கள் அப்படின்னு சொல்லிட்டாவே ஹெச்சிஎஃப் ஒண்ணுங்க. பகான்னு ஒரு கீவேர்டு இந்த டைப்ல வந்துட்டாவே நீங்க கண்ணை மூடிட்டு ஹெச்சிஎஃப்னா ஒண்ணு அப்படின்னு போட்டுருங்க, ஃபிக்ஸ்டு. சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. அப்போ இரு சார்பகா எண்களின் மீசிமா ஆறாயிரத்தி ஆறு, ஒரு எண் அறுபத்தி ஆறு எனில் மற்ற எண்கள் என்ன அப்படின்னு கேட்டான். இப்போ இதுல பாருங்க, எல்சிஎம் ஆறாயிரத்தி ஆறுன்னு சொல்லிட்டான், ஒரு எண் அறுபத்தி ஆறுன்னு சொல்லிட்டான், ஹெச்சிஎஃப் கொடுக்கல, இன்னொரு எண் என்னன்னு கேக்குறான். இந்த மாதிரி பகான் வந்துட்டாவே ஹெச்சிஎஃப் கொடுக்க மாட்டான், ஏன்னா அதோட மதிப்பு ஒண்ணுங்க. புரியுதுங்களா? சார் பகா, அந்த சார்லாம் விடுங்க, பகா அப்படின்னு வந்துட்டாவே ஹெச்சிஎஃப் ஒண்ணு. சரிங்களா? அப்ப இந்த இடத்துல பாருங்க, X into Y equal to L C M into H C F. இந்த பகான்னு சொல்லிட்டாவே இதோட மதிப்பு ஒண்ணு. ஓகேவா? அப்போ ஒண்ணு நான் போட்டுக்கிட்டேன். எல்சிஎம் ஆறாயிரத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்கான், அப்ப பெருக்கல் போட்டுக்கிட்டேன். இதுல பாருங்க, இவனே ஒரு எண் அறுபத்தி ஆறுன்னு சொல்லிட்டான், ஒரு எண் அறுபத்தி ஆறு, அப்போ ஒய் என்ன, அவ்வளவுதான். இன்னொரு எண் என்ன? இப்ப பாருங்க, புரியுதா? இப்ப எல்லாமே கொடுத்துட்டான், மூணு கொடுத்துட்டு ஒண்ணு கேட்கறான். அப்ப எனக்கு இந்த ஒய்யோட வேல்யூ தேவை, அறுபத்தி ஆறு ஈக்குவல் டு என்னன்னு போனா வகுத்துல மாறும் பெருக்கல் இருக்கிறது. இப்ப பாருங்க, ஓர் ஆறு ஆறு ஓர் ஆறு ஆறு, இங்க பாருங்க ஓர் ஆறு ஆறு, அப்படியே இந்த ஜீரோ ஜீரோ ஒன்னு. ஓகேங்களா? இப்போ ஆயிரத்தி ஒன்னு டிவைட் பை பதினொன்னு அடிக்கணும். சரிங்களா? ரொம்ப ஈஸி. இங்க பாருங்க, ஓர் பதினொன்னு பதினொன்னு, ஒன்பது பதினொன்னு தொண்ணூத்தி ஒன்பது. ஓகேவா? ஓர் பதினொன்னு பதினொன்னு, ஒன்பது பதினொன்னு தொண்ணூத்தொன்பது. அப்ப நூறுல தொண்ணூத்தொன்பது போனா மீதி ஒண்ணு இருக்கும், பக்கத்துல போடுங்க. ஓர் பதினொன்னு பதினொன்னு, அவ்வளவுதான், தொண்ணூத்தொன்னு ஆன்சர். ஆடாடா எப்பா, நீ நடத்தும் போது ஈஸியாகுதுப்பா. ஆப்ஷன் சி தான் சரியான விடை.